அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி காலை நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் ஜே எம் ஹுசைன், வாசிப்பவர் ஆர் டி ரினோஸ் முஹம்மத். முதலில் பிரதான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி ஓய்வு பெறும் ஆசான். யார் இந்த சமத் ஆசான்? ஆசானுக்கு இயற்றிய பாடல் வரிகள், விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள். கீதத்தை இயற்றியவர் ஓய்வு பெறுகிறார். ஆசிரியர் மாணாக்கரின் கருத்து. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி அன்று நிக்ககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் தமிழாசான் என அறியப்படும் காமு அப்துல் சமது ஆசிரியர் அவர்கள் தனது முப்பத்தி ஏழு வருட ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். தமிழாசான் சமத் அவர்கள் டி எம் கச்சி முகமது ஏ எச் ஃபாத்திமுத்து தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் திகதி மாத்தறை மாவட்டத்தில் நிககொல்ல எனும் ஊரில் மகனாக பிறக்கிறார். பெற்றோர் இவருக்கிட்ட பெயர் அப்துல் சமது என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருடம் தனது ஆரம்ப கல்வியை நிககொல்ல அரசினர் முஸ்லிம் வித்யாலயத்தில் கற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி எய்துகிறார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் காப்போத்தா உயர்தரத்தில் கலைப்பிரிவில் கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடங்களில் பேராதனை பல்கலையில் கலைப்பீடத்திற்கு தெரிவாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் ஒரு பட்டதாரியாக வெளியாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் தனது ஆசிரிய பணியை ஆரம்பிக்கும் ஆசான் அவர்கள் தான் கற்ற பாடசாலையிலேயே ஆசிரியராக இணைந்து பாடசாலைக்கும் மாணவர்களுக்கும் ஊருக்கும் பெருமை சேர்க்கின்றார். தான் பணியாற்றிய காலத்தில் பாடசாலையின் கல்வி, கலை, கலாசார முன்னேற்றத்தில் பெரும் பங்காற்றியுள்ள ஆசான் மாணாக்கரின் வளர்ச்சிக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் தொன்னூற்றி எட்டாம் வருடங்களில் இலங்கை திறந்த பல்கலையில் பட்டமேற்படிப்பு டிப்ளோமாவை நிறைவு செய்யும் ஆசான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ஜனவரி முதலாம் மாதம் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றிய நிககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்யாலயத்திலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு கவடுபலல்ல தமிழ் வித்யாலயத்தில் ஆசிரியராக செல்கிறார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜூன் மாதம் மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்யாலயத்திற்கு இடம் இடமாற்றம் செய்யப்பட்டு வரும் ஆசான் அவர்கள் ஓய்வு பெறும் இன்றைய நாளான ஏழாம் தேதி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வரை ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். அமு அப்துஸ் சமத் அவர்கள் பற்றிய ஆசிரியர் மாணாக்கரின் கருத்துக்கள் இவ்வாறு இடம்பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். திரு ஜனாப் அப்துல் சமது என்னுடைய விருப்பத்துக்குரிய ஒரு மாணவன். பேராதனை பல்கலைக்கழகத்தில் என்னிடம் தமிழ் கற்றவர். ஒரு நல்ல விசுவாசமுள்ள, பணிவுள்ள, நல்ல இறைபக்தி உள்ள, குருமானவர்களை போற்றுகிற ஒரு நல்ல மாணவனாக அவர் இருந்தார். பல்கலைக்கழகத்திலே கற்பிக்கின்ற பொழுது மாணவர்கள் நான்கு வருடம் அல்லது மூன்று வருடங்கள் எங்களுடன் நல்ல நட்பை பேணுவார்கள். பின்பு அவர்கள் ஆங்காங்கே சென்று தங்கள் தங்களுடைய இருப்புகளை பார்த்து கொள்வார்கள். ஆனால் அப்துல் சமது அவ்வாறு இல்லை. அன்றைக்கு மாணவனாக எவ்வாறு என்னுடன் நட்பு பூண்டாரோ இன்ற வரைக்கும் அது நிலைக்கிறது. அதுதான் அப்துல் சமத்தினுடைய ஒரு நல்ல பண்பு என்று நான் குறிப்பிடுவேன். அப்துல் சமத்துக்கும் எனக்கும் மாணவ ஆசிரியர் உறவை தவிர இன்னும் ஒரு முக்கியமான உறவு இருக்கிறது. அவனுடைய ஊரை சேர்ந்த யாகி அலைப்பை குடும்பத்தினர் எங்களுடைய குடும்ப நட்புகள். நீண்ட காலமாக அந்த குடும்பத்துடன் எங்களுக்கான நட்பு இருந்தது. பின்பு அது சிறிது சிறிது விலகி போகிற நேரத்தில் அப்துல் சமது தான் அந்த நட்பை பலப்படுத்தினவர், அந்த உறவை பலப்படுத்தினவர். ஏனென்றால் அவர் அந்த ஊரை சேர்ந்தவர் என்றபடியினால் தொடர்ந்து அவர்களுக்கும் எனக்குமான அந்த உறவை தொடர்ந்து பலப்படுத்தி கொண்டு வந்தவர் அப்துல் சமது. அந்த வகையிலும் அவனுடன் எனக்கான ஈடுபாடும் அன்பும் உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அப்துல் சமது ஆசிரியர் தொழிலை மேற்கொண்டு இன்று அவர் பணி நிறைவு பெறுகிறார். இந்த ஆசிரியர் தொழிலை கடமைக்காக செய்பவர்கள் இருக்கின்ற மத்தியிலே அதை ஒரு இறைபணியாக, தனக்கு கடவுளிட்ட கட்டளையாக அதை மிக கவனமாக அந்த கடமையை செய்து கொண்டு வந்தவர் அப்துல் சமது. அப்படித்தான் நான் சொல்வேன். அது பாடங்களாக இருக்கலாம், அல்லது போனால் பரீட்சை கடமைகளாக இருக்கலாம். எந்த கடமைகளிலும் அப்துல் சமது நிதானம் தவறினது இல்லை, அல்லது கவனம் தவறினது இல்லை. மிக கவனமான ஒரு ஒரு கடமையாளனாக அவரை நான் பார்க்கிறேன். உண்மையிலே இவ்வாறான ஆசிரியர்கள் தான் எங்களுடைய சமூகத்தை கல்வி அறிவின் ஊடாக உயர்த்துகிற ஒரு சமூகமாக உருவாக்குவதற்கான தூண்களாக நின்று அவர்களை உயர்த்துவார்கள்.
அப்துல் சமது போல ஒரு நல்ல மாணவன், ஒரு நல்ல ஆசிரியன், ஒரு நல்ல நண்பன் கிடைப்பது அரிது. எனக்கு கிடைத்திருக்கிறது, எனக்கு அது வாய்த்திருக்கிறது. அவருடைய இந்த ஓய்வு என்பது, பணி நிறைவு என்பது ஒரு தளத்தில் அவருடைய பணிகள் முடிவடைந்தது என்று கடமை, அரசாங்க கடமையில் அவர் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்பது தான். ஆனால் இதை தொடர்ந்தும் அவருக்கு நிறைய கடமைகள் உண்டு. அவர் அதை சரியான விதத்தில் ஆற்றுவார் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஓய்வு காலம் மேலும் பயன் உடையதான ஒரு காலமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அப்துஸ் சமத் ஆசானுக்கு அன்புடன் ஓர் பாமாலை. அப்துஸ் சமத் எனும் அன்புமிக்க ஆசான், நீங்கள் ஆற்றிய சேவைகளை அளந்து வைத்திருக்கிறது நம் மின்ஹாஜின் மீசான். அங்கேதான் எனது ஆசிரிய முதல் நியமனம். அதனால்தான் உங்களை மறக்கவில்லை என் மனம். நீங்களோ தமிழ் மொழியை போசிக்கும் ஆசான், நானோ தாய்மொழியை நேசிக்கும் ஆசான். இந்த நேசிப்பும் போசிப்பும் சேர்ந்து நிகழ்த்திய நிகழ்ச்சிகள் ஏராளம். அந்நிலையை இனியும் எட்ட முடியுமா யாராலும்? கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாங்கள் கரிசனை கொள்ளாதிருந்தோம் எதை? அழகொழுகும் வில்லுப்பாட்டு அதிலும் இருந்தது எங்கள் கூட்டு. அனைவரிடத்திலும் காட்டுவீர் அன்பு, அதுவே உங்களின் உயரிய பண்பு. உன்னத பணியாற்றிவிட்டு ஓய்வெடுக்கப் போகிறீர்கள். பாடசாலை இதற்கு பாரிய இழப்புதான். எல்லா நலங்களோடும் இனிதாய் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஹில்மியாஸ். தற்போது கட்டகஸ்தொட்ட வலயத்துக்கு சொந்தமான குருந்துகொள்ள சென்ட்ரல் காலேஜ் என்ற பாடசாலையில் டீச் பண்ணி கொண்டிருக்கிறேன். சமத் சேரனுடைய மாணவர் என்ற வகையில் நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன். அவரோட மாணவராக இருக்கிற காலம் பாட டைமில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும், அது தவிர்ந்த கால பகுதியில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் இருப்பாங்க. உண்மையிலேயே நான் ஆரம்ப காலத்தில் படிப்பில் பெரிய இன்ட்ரெஸ்ட் ஒன்று காட்டலை. இருந்தாலும் இவர் என்ன விடாமல் காண்ற காண்ற இடங்கள் எல்லாம், கடை வீதியோ, கடைக்கு சாமான் வாங்க போகிற நேரமோ, பள்ளிகள்லையோ, எல்லா இடங்கள்லையுமே நல்லா படிக்க வேணும், எப்படி சரி பேராதனை கேம்பஸுக்கு போக வேணும் அப்படின்னு சொல்லி காண்ற காண்ற இடங்களெல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணி கொண்டிருப்பார். இது போக என்னுடைய வீடு பாடசாலையிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. அங்கே கூட இவர் நடந்து வருவார். வந்து என் குடும்பத்தாக்களை சந்தித்து இவனை எப்படி சரி படிப்பிக்க வேணும், கேம்பஸுக்கு அனுப்ப வேணும்னு சொல்லி அங்கே எல்லாம் அட்வைஸ் பண்ணி எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவார். நான் நினைக்கிறேன் இவர் இவர் புள்ளைகளுக்கு பட்ட கஷ்டத்தை விட மற்ற சமூகத்தினுடைய புள்ளைகள் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்று பட்ட கஷ்டமும் முயற்சியும் தான் கூடுதலாக இருக்கும் என்பது எனது விவாக இருக்கிறது. எனவே உண்மையிலேயே இவரோட மாணவராக இருந்த காலம் வந்து ஒரு மறக்க முடியாத காலப்பகுதி. அல்லாஹ் அவருக்கு ஈருலகிலும் பரக்கத்து செய்வானாக. பாரக்கல்லாஹு லஹு ஃபி துன்யா வல் ஆஹிரா. வஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். நிக்ககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் பணிபுரியும் மூத்த ஆசிரியர் சம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி தனது அரச பணியிலிருந்து ஓய்வு பெறுவதையிட்டு இந்த செய்தியை வழங்குகின்றேன். சமத் சாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்தே எனக்கு நன்கு தெரியும். எனக்கும் அவருக்கும் ஒரே சந்தர்ப்பத்தில் நியமனம் கிடைக்கப்பெற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் தனது பட்டப்படிப்பையும் மேற்கொண்டிருந்தார். கவிதை எழுதுவதிலும் பேசுவதிலும் அக்காலத்திலிருந்தே மிகவும் கெட்டிக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்பு நிக்ககொல்ல கிராமத்தில் உருவாகிய பட்டதாரிகளில் அநேகமானோர் இவரது மாணவர்களாக இருப்பார்கள் என்பதை நான் அறிவேன். அவ்வாறு பட்டதாரிகளை கொண்ட கிராமமாக வளர இவரது பங்களிப்பு மிகவும் முக்கியமாக அமைந்தது. மேலும் இவரது சேவையை அந்த கிராமத்து மாணவர்களுக்கு மட்டுமன்றி வெளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து செய்து வருகின்றார். எனது பட பாடசாலைக்கும் பலமுறை வருகை தந்து கற்பித்தலில் ஈடுபட்டுள்ளமையை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூற விரும்புகின்றேன். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து முப்பது வருடங்களுக்கு மேல் ஒரே பாடசாலையில் சேவை புரியும் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என மாத்தளை கல்வி பணிமனை முயற்சித்த போது இவரே முன்வந்து எனது நண்பரின் பாடசாலைக்கு இடமாற்றம் செய்து தருமாறு கேட்டு கலைமகள் மகா வித்தியாலயத்தில் என்னோடு இணைந்து இரண்டு மூன்று ஆண்டுகள் சேவை புரிந்தார். இவ்வாறு சேவை புரிகின்ற சந்தர்ப்பத்திலே பொதுவாக ஆசிரியர்கள் வராத போது அந்த வகுப்புக்கு ரிலீஃப் ஒர்க் போட்டால் மட்டுமே ஆசிரியர்கள் செல்வதுண்டு. இருப்பினும் கூட சமட்ஸ் ஆசிரியர் ஆசிரியர்கள் இல்லாத வகுப்புகளை தேடிச் சென்று கற்பிக்கக்கூடிய திறமையான ஆசிரியராக நான் பார்க்கின்றேன். இவ்வாறான ஒரு ஆசிரியரின் ஓய்வு கல்வி சமூகத்துக்கு பெரும் இழப்பாகவே நான் கருதுகின்றேன். இருப்பினும் கூட ஓய்வின் பின்னரும் இவரது சேவை தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளுக்கு கிடைக்க வேண்டுமென வேண்டுவதோடு இவரது ஓய்வு காலம் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் அமைய வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்களோடு இணைந்த நான் மாத்தளை இந்து தேசிய கல்லூரியின் அதிபர் திரு எஸ் பாலசுப்ரமணியம். நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பிரியாவிடை பெறவிருக்கும் சமதாசிரியர் அவர்களுக்கான என்னுடைய ஒரு பதிவு. அஹ் அதற்கு முன்னதாக என்னை உங்களிடத்தில் அறிமுகம் செய்து வைத்துக் கொள்கிறேன். I am Mohammed Amin, currently living in Dubai, working as a examiner of Bin Jabir Driving Institute, head office of Dubai. அஹ் சமதாசிரியர் என்பவர் உண்மையில் எமது பாடசாலைக்கு கிடைத்த அஹ், ஒரு அமேசிங் டீச்சர் என்றே சொல்ல வேண்டும். He's a not just a teacher, he's a one of amazing teacher forever. உண்மையில் இன்று நானும் இந்த இடத்தில் இருப்பதென்றால், இந்த பொசிஷனில் இருப்பதென்றால் அதற்கான காரணம் சமதாசிரியர் என்றும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் கல்வி கற்றுத்தந்த காலம் முதல் இன்று வரையில் என்னோடு இருக்கக்கூடிய தொடர்பு, இரண்டரை தசாப்த கால தொடர்பில் அவர் என்னை தரக்கூடிய அட்வைஸ் மற்றும் துவாவே என்னை இந்த இடத்தில் கொண்டு வைத்துள்ளது. ஆகவே அல்லாஹ் தாலா அவருக்கு பரக்கத் செய்ய வேண்டும், எதிர்வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.
எமது பாடசாலையில் ஒரு முக்கியமான என்றும் மறக்க முடியாத ஒரு ஆசிரியர் அவர். மாணவர்களை ஊக்குவிப்பதில், மனம் நோகாமல் நடத்துவதில், கல்வியை பெற்றுக் கொடுப்பதில் அவர் அளப்பரிய பங்காற்றியிருக்கிறார். அவர் எமது பாடசாலையில் உள்ள எல்லா மாணவர்களும், தன்னிடம் கற்கும் எல்லா மாணவர்களிலும் ஏதாவது ஒரு வகையில் சாதிக்க வேண்டும் என்று மிகவும் உற்சாக உற்சாகத்துடன் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட ஒருவர். எமது பாடசாலை ஒரு காலத்தில் பல போட்டிகளில் வெற்றி பெற்றதை நீங்கள் அறிவீர்கள். மாவட்ட ரீதியில், மாகாண ரீதியில், தமிழ் தின போட்டிகளிலும் சரி, ஏனைய போட்டிகளிலும் சரி பல வெற்றிகளை ஈட்டின ஒரு பாடசாலை. அந்த வெற்றிகளுக்கு Samad Sir பெரும் உதவி செய்த ஒருவர். அவர் மாணவர்களை ஊக்குவித்திருக்கிறார். அவருடைய வாசிப்பு திறமை, அவருடைய தமிழ் அறிவால், அவருடைய அர்ப்பணிப்பால் அவர் மாணவர்களை பெரும் வெற்றிகளை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற அர்ப்பணிப்போடு இருந்த ஒருவர். அவருடைய முயற்சி பல வகைகளில் ப பயனளித்திருக்கிறது. மாணவர்கள் தமிழ் மொழியிலும் ஏனைய விடயங்களிலும் ஏனைய பாடங்களிலும் அவருடைய உதவியின் மூலம் பல சாதனைகளை புரிந்ததை நான் அறிவேன். Samad Sir அவர்களுக்கு அவருடைய பென்ஷன் வாழ்வில் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் சுகத்தையும் கொடுத்து அவரை நீண்ட காலம் வாழ வைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் முகமது ஃபைசல் ஜவுஃபடின், அமெரிக்காவிலிருந்து. இந்த சந்தர்ப்பத்தில் சமட் சாருக்கு எனது வாழ்த்துச் செய்தியை அனுப்புவதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சமட் சாருடைய இந்த ஓய்வு என்பது எமது பாடசாலைக்கு ஒரு பேரிழப்பு என்பதில் மாற்று கருத்தில்லை. சமட் சாரின் மாணவனாக இருந்ததில் எனக்கு எப்போதும் பெருமையே. சமட் சாரின் இந்த ஓய்வு காலத்தை அல்லாஹ் அவருக்கு சந்தோஷமாக ஆக்கி கொடுப்பானாக என்று அல்லாஹ்வை பிரார்த்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது தமிழ் ஆசான் சமதாசானுக்கு இந்த மாணவனின் செய்தி. இந்த ஓய்வுக்கு பிறகு இருக்கும் உங்கள் நாட்கள் மிகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக ஆரம்பிக்கின்றேன். பாடசாலை நாட்களில் நான் சந்தித்த மிக ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல ஆசிரியர். எனது தந்தையுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த காரணத்தினால் என்னவோ எங்களுடன் அலாதி பிரியத்துடனும் அன்புடனும் கனிவுடனும் நடந்து கொண்டீர்கள். எந்த நேரத்திலும் நான் உங்களை கண்டதில்லை கோபத்துடன், கடுகடுத்த முகத்துடன். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன், நகைச்சுவை உணர்வுடன், கனிவுடன் உரையாடக்கூடிய ஒரு ஆசிரியராகவே உங்களை கண்டுள்ளேன். எமது கல்வி நடவடிக்கை வளர்ச்சிகளிலும் எமது வாழ்நாட்களில் நடந்த முக்கியமான நில நிகழ்வுகளிலும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நலன் விரும்பியாகவும் இருந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஓய்வு எமது பாடசாலைக்கும் எமது சமூகத்துக்கும் ஒரு இழப்பே. எதிர்வரும் மாணவர்கள் நாங்கள் உங்களிடம் பெற்றுக்கொண்ட விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்றது என்ற ஒரு கவலை மட்டுமே காணப்படுகின்றது. நீங்கள் உங்கள் ஆசிரியர் சேவையை சிறம்பட செய்துள்ளீர்கள், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் செய்த சேவை அல்லாஹ் புரிந்து கொண்டு உங்களுக்கு ஈருலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. ஆமீன்.
I feel truly proud and emotional as I speak to you today. You are the one who guided me, supported me, and inspired me throughout my journey. You are the one who made me love Tamil and helped shape my future. Because of your care and dedication, I am now a lecturer. Thank you so much for everything, sir. I will always remember you with respect and gratitude. Wishing you a peaceful and happy retired life.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. எனது பெயர் ஏ ஆர் ஹரீசா. நான் கண்டலம் மதீனா பாடசாலையில் கல்வி கற்றுக் கொடுக்கின்றேன். எங்களுடைய அன்பிற்குரிய ஆசான் அப்துல் சமத் அவர்கள் கல்வித்துறையில் மேன்மையானவர், கண்ணியமானவர், மற்றவர்களை கண்ணியப்படுத்துவதில் சிறந்தவர், மாணவர்களின் உள்ளங்களை புரிந்து கற்றுக் கொடுப்பவர், மனதை வென்று நடக்கக்கூடியவர், அனைத்து பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தையும் பார்த்து மனது குளிர்பவர். தன்னிடம் கற்றாலும் பிற ஆசிரியர்களிடம் கற்றாலும் உயர்ந்த இடத்தை அடைந்து சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைப்பவர். அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற விதத்திலும் உள்ளங்களை அணுகுகின்ற விதத்திலும் அவரை வெல்ல எவராலும் முடியாது.
அரசாங்கத்தின் நியதிக்கேற்ப ஓய்வு பெற்றாலும் அவர் வித்திட்ட விதைகள் மூலமாக அவரது பணியில் எவ்வித குறையும் ஏற்படாது தொடர அவருக்கு ஆரோக்கியமான ஆயுளையும் வாழ்வில் நிம்மதியையும் பரக்கத்தையும் வழங்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்றும் எம் மனதில் நீங்கா இடம் பிடித்த எம் தமிழாசான் அவர்களே, நீங்கள் ஊட்டிய தமிழமுதும் நீங்கள் காட்டிய நன்னெறியும் எம் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். இன்று நான் ஒரு தமிழ் ஆசிரியையாய் மிளிர்வதற்கு உங்கள் வழிகாட்டல்கள் பேருதவியாய் அமைந்திருக்கின்றன. உண்மையாக சமத் சேர் எனும் மாமனிதரின் மாணவி என்பதில் பெருமை கொள்கிறது எனது உள்ளம். இத்தனை வருடம் மாணவர்களுக்காய் உழைத்த நீங்கள் ஓய்வு பெற்றாலும் நீங்கள் உருவாக்கிய மாணவர்களின் நற்செயல்களில் நீங்கள் ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். இந்த ஓய்வு காலம் உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தையும் அமைதியையும் கொடுக்க வேண்டுமென இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார், நான் ரிஸ்னா நிசாம், கொழும்புலேருந்து பேசுகிறேன். டீச்சிங் சர்வீஸ்லேருந்து நீங்கள் இன்றைக்கி ஓய்வு பெற்ற நாள். இந்த நாளையில் உங்களைய பற்றி உங்களோட சர்வீஸை பற்றி பேசுகிறேன்டா அதுக்கு வேறையா ஒரு நாள் ஒதுக்கி அதை மட்டுமே தனியாக பேச வேண்டிய ஒரு நாள் தான். இந்த ஒரு நிமிஷத்தில் அவ்வளோத்தையும் சொல்லி முடிக்கிறன்றது சாத்தியப்படாது. உண்மையிலேயே சுருக்கமாக சொல்கிறேன்னு சொன்னால், டீச்சர் என்றதுக்கான ரோல் மாடல் நீங்கள். என்னைய பொறுத்தவரையில் டீச்சர் என்றா எப்படி இருக்கணுமென்று சில நியதிகளை நாங்கள் கொடுக்கணுமென்று சொன்னால், அது நீங்கள் என்னவெல்லாம் இருந்தீங்களோ அதெல்லாம் நியதிகளாக எழுதிடலாம். அவ்வளவோ நீங்கள் எனக்கு என்னைய பொறுத்தவரையில் நீங்கள் சிறப்பான சேவையை செஞ்சு கொண்டு நீங்கள் திருப்தியாக ஓய்வடைகிற நாளாக தான் இந்த நாள் இருக்கணும், இருக்குது இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இனி வரும் நாட்கள்லையும் உங்களோட சேவை எங்களுக்கு தேவை என்று சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஜிசாக்கல்லா ஹைரன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சமஸ்தாட்ட ஃபேவல் நிகழ்வுல அஹ், வாழ்த்து செலுத்துகிற சந்தோஷம். அஹ், அதே நேரம் நிக்ககோலையில் உள்ள எல்லா குடும்பங்கள்லையும் யாராவது ஒருத்தர் சர்ட்டை படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரம் நான் ரெண்டாயிரத்தி நாலு O level batch, the same time ரெண்டாயிரத்தி ஏழு அட்வான்ஸ் லெவல் செஞ்சோம், சர்ட்டை படிச்சுக்கிறோம். அந்த மாணவர்கள் சார்பாகவும் அமெரிக்காவில் இருக்கிற சார் மாணவர்கள் சார்பாகவும் நான் நன்றியை சொல் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் சார் சார் படிப்பிச்ச காலமெல்லாம் அவர் ஒரே அக்கறையோடையும் ஒரே அஹ், அன்போடையும் எல்லாரையும் வழி நடத்திக்கிறாரு. அதுக்கு மிச்சம் நன்றி அஹ், சமத் சார். அதே நேரம் உங்களோட நட சார், சமத் சார் ஸ்லோவாக நடந்து நான் பார்த்தேன் இல்லை, ஸ்பீடாக நடப்பார். அதே எனர்ஜி அவரோட ரிட்டையர்மெண்ட் காலம் முழுக்க இருக்கணும். அவரை ரிட்டையர்மெண்ட் காலம் மிகவும் சந்தோஷமாகவும் அஹ், வளமானதாகவும் இருக்கணும்னு வாழ்த்துறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆசான் சமத் அவர்கள் தனது வாழ்நாளில் பல விருதுகளையும் சாதனைகளையும் பெற்றுத் திகழ்கின்றார். ஆசிரியர் காமு அப்துல் சமத் அவர்கள் தனது வாழ்நாளில் நிககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றிய போது பல சாதனைகளை புரிந்திருக்கிறார். அந்த வகையில் தொன்னூற்றி ஐந்தாம் வருடம் இடம்பெற்ற புலமை பரிசில் மாணவர்களுக்கான பரீட்சையில் மாணவர்களை தயார்படுத்தி ஒரே தடவையில் மூன்று மாணவர்களை சித்தி பெறச் செய்த சாதனை இவரையே சார்கிறது. நிககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் பொன் விழாவை முன்னிட்டு வெளியிடப்பட்ட நினைவு மலர் மற்றும் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வெளியிடப்பட்ட நினைவு மலர் இரண்டிலும் பிரதம ஆசிரியராக இவரே பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மின்ஹாஜ் முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் தற்போதைய பாடசாலை கீதத்தை இயற்றிய பெருமையும் ஆசான் காமு அப்துல் சமது அவர்களையே சாரும். மேலும் நிககொல்ல மின்ஹாஜ் முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான முதல் ஆண் மாணவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவரின் மாணவர் ஒருவரினால் பாடலொன்றும் இயற்றப்பட்டு வெளியிடப்படுகிறது.
அதிகாலை நல்வேலை என் மின்ஹாஜ் வரும் வாசம் தமிழ் வாசம் என் ஆசான் தரும். வாய் பேசிடும் செம்மாங்குரல் நீர்தான் எங்கள் ஊரின் குரல். ஆசான் தமிழாசான் நீர்தான் வரம். பேசும் மண் வாசம் அதுதான் சுரம். நீதான் எங்கள் ஆதாரமே, ஊர் பேசுமே அதன் சாரமே. மரமோரம் போய் நாமா மரநிழலில் போய் நாம் தமிழ் பாடம் கற்றோம். விடுகின்ற வேலை நற்செய்தி பெற்றோம். சமத்தாசான் உங்கள் அருகிலே வாழ்ந்தோம். சம ஆசான் உங்கள் அருகிலே வாழ்ந்தோம். தனி மரம் ஒன்றை தோப்பாக நாம் பார்க்கின்றோம். வாய் பேசிடும் செம்மாங்குரல் நீர்தான் எங்கள் ஊரின் குரல்.
அதிகாலை நல்வேலை என் மின்ஹாஜ் வரும், வாசம் தமிழ் வாசம் என் ஆசான் தரும். வாய் பேசிடும் செம்மாங்குரல் நீர்தான் எங்கள் ஊரின் குரல். எங்கும் போய் நாமா ஊரெங்கும் போய் நாம் ஊரெங்கும் போய் நாம் பல போட்டி வென்றோம். வானலையில் கூட பரிசுகள் பெற்றோம். எம்மோடு நாளும் கை தாங்கி வந்தீ, எம்மோடு நாளும் கை தாங்கி வந்தீ.
ஆசானுக்கு கௌரவம் என்ற பெயரில் இந்த பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழாசான் காமு அப்துல் சமத் அவர்களிடம் கற்ற மாணவியொருவர் அவரை கௌரவிக்கும் விதமாக கவிதையொன்றை எழுதி ஒளிவடிவம் கொடுத்துள்ளார்.
எல்லா உயிரும் நெடுநாள் வாழ்க, எல்லா உடலுங் கொடும்பிணி தீர்க்க, எல்லா உணர்வும் நன்றே நல்க, வல்லோன் இறையை துதித்தே தலை தாழ்ந்த என் சலாம். இது மின்ஹாஜீன்ற வளர்ப்பிறைதான் இன்று வெண்ணிலவை பாட புதுக்கவி கொண்டு வந்தது. இது மின்ஹாஜீன்ற வளர்ப்பிறைதான் இன்று வெண்ணிலவை பாட புதுக்கவி கொண்டு வந்தது. என் பதின் பருவங்களில் பாவாடை துள்ளல்களில் முகத்தில் முளைத்ததில்லை பருக்கள், அகத்தில் முளைத்தது உங்கள் தமிழ் கருக்கள். என் பதின் பருவங்களில் பாவாடை துள்ளல்களில் முகத்தில் முளைத்ததில்லை பருக்கள், அகத்தில் முளைத்ததுங்கள் தமிழ் கருக்கள். அன்பு பெட்டகமே, புத்தகத்தில் முத்தெடுத்த சங்கத்தமிழ் வித்தகனே, விட்டுச் சென்ற நினைவுகளை தொட்டுச் சொன்னேன் என் விசித்திரமே. அன்பு பெட்டகமே, புத்தகத்தில் முத்தெடுத்த சங்கத்தமிழ் வித்தகனே, விட்டுச் சென்ற நினைவுகளை தொட்டுச் சொன்னேன் என் விசித்திரமே. நீர்தான் எங்கள் ஆதாரம், ஊரே சொல்லும் அதன் சாரம். நீர்தான் எங்கள் ஆதாரம், ஊரே சொல்லும் அதன் சாரம். தெம்மாங்கு குரலோனே, தெம்மாங்கு ஓடி வரும் சொல்லுந் தமிழாலே. செம்மாங்குரலோனே, தெம்மாங்கு ஓடி வரும் சொல்லுந் தமிழாலே. காலத்தின் ஓரத்தில் கண்ணீர் அழுகிறது, கனதூரப் பயணம் ஒன்றை பாதம் முடிக்கிறது. விலகிச் செல்லவில்லை, விதைத்துச் செல்கின்றீர்.
காலத்தின் ஓரத்தில் கண்ணீர் அழுகிறது, கனதூரப் பயணம் ஒன்றை பாதம் முடிக்கிறது. விலகிச் செல்லவில்லை, விதைத்துச் செல்கின்றீர். தலையசைக்கும் உம் பார்வை கிளையசைக்கும் தமிழ் வேரை, நிலை மறக்கும் நீர் சொன்னால் தமிழ் கசிவது இனி என்னால். தலையசைக்கும் உம் பார்வை கிளையசைக்கும் தமிழ் வேரை, நிலை மறக்கும் நீர் சொன்னால் தமிழ் கசிவது இனி என்னால். தாய் வீடே எந்தன் கவிக்கூடே, கருத்தூன்றி கதையூன்றி தமிழ் தருவின் விதையூன்றி எழுத்தூன்றி எண்ணூன்றி எம் மண்ணில் புகழூன்றி எந்நாளும் வாழ்ந்திடவே இந்நாளில் வாழ்த்துகிறோம். கருத்தூன்றி கதையூன்றி தமிழ் தருவின் விதையூன்றி எழுத்தூன்றி எண்ணூன்றி எம் மண்ணில் புகழூன்றி எந்நாளும் வாழ்ந்திடவே இந்நாளில் வாழ்த்துகிறோம்.
இத்தோடு இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்தி அறிக்கை ஆர் டி ரினோஸ் முகமது, செய்தி ஆசிரியர் ஜே எம் ஹுசைன் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு செய்கின்றோம்.